எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் சிவபிரகாஷ். நான் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் பொன்னூர் கிராமத்துலேருந்து வரேன். நான் இப்போ நடந்து முடிஞ்ச 2023 காவலர் தேர்வில் பார்த்தீங்கன்னா 91 மார்க் எடுத்து டிஎஸ்பியாக செலக்ட் ஆயிருக்கேன். சில திருவண்ணாமலை பிரான்ச் Vetri Thamizhan IPS அகாடமியில் வந்து 2022லேருந்து படிச்சுட்டு இருந்தேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா 2022இல் காலேஜ் டிகிரி முடிச்சு இருந்தேன். டிகிரி முடிச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது என்னோட ரிலேஷன் வந்து Vetri Thamizhan IPS அகாடமியில் முடிச்சுட்டு அவங்க போலீஸ் ஆகி செலக்ட் ஆயிருந்தாங்க. என்னோட ரிலேஷன் ரெஃபர் பண்ணது மூலமாக நான் Vetri Thamizhan police அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணேன். 2022 எக்ஸாம்லேயே கிளியர் பண்ணிட்டேன். 61 மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். பட் வெயிட் அதிகமாக இருந்ததுனால போயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து திரும்பி வந்து ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்தேன். ஃபிசிக்கலும் பார்த்தீங்கன்னா டெய்லி ஒன் இயராக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா 66 மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தேன். ஃபிசிக்கலுக்கு ஃபுல் ஸ்டார் ஃபுல் ஸ்டார் போட்டிருந்தேன். எல்லாத்துலேயும் டபுள் ஸ்டார் போட்டு 90 மார்க் எடுத்து வச்சிருந்தேன். ப்ளஸ் என்எஸ்எஸ் ஒரு மார்க்கு, 91 மார்க்கு. அதனால டிஎஸ்பி கிடைச்சிருக்கு. இது முக்கிய காரணமாக இருந்த Vetri Thamizhan IPS அகாடமிக்கும் என்னோட டீச்சர்ஸ்க்கும் பேரண்ட்ஸ்க்கும் பட் என்னோட ஃபிசிக்கல் கோச் அவருக்கும் இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சிருக்கேன். என்னை போல பிசியாகவோ அல்லது எஸ்ஐஓ ஆக ஆசைப்படுற நீங்களும் Vetri Thamizhan IPS அகாடமியில் ஜாயின் பண்ணி படிக்கலாம். உங்களுக்கான ஒரு நல்ல அகாடமியாக இது இருக்கும். நம்பிக்கையோடு வாங்க. எல்லாருக்கும் வணக்கம்.